இவங்கெல்லாம் ஜிம்ல என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
பா, இந்த எக்ஸ்பேண்டபிள்ஸ் படம் போஸ்டர் பார்த்த மாதிரி இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்தி போறாங்க. பா, எங்கடா இருந்தானுங்க? ஐயோ.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
படிப்பறிவே இல்லாம இருந்த ராசப்ப இன்னைக்கு பகுத்தறிவு சிந்தனையோட எனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
எங்க ஒருக்கா சொல்லு.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அன்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்த நீ இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுகிறாய். விழுந்துவிட்டு சொல்லுகிறாய், சசிகலாவின் காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்கிறாய். நத்தி பிழைக்கிறவனை பார்த்திருக்கிறேன், இவன் கால்களை நக்கி பிழைக்கிறான்.
மர்க்கா மர்க்கா.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
அவருக்கு காரியம் நடக்கும்னா காலை கூட பிடிப்பாங்க, காரியம் பிடிந்தா காலை வாரி விடுவாங்க.
பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன அடிமை பழனிசாமி யாராச்சும் பாத்தீங்களா?
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க?
அது டஸ்ட் அலர்ஜி.
கமலாலயத்தில் பட்டாசு வெடித்து தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னை ஏன் பதவியிலிருந்து தூக்குனாங்க?
மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கமலாலயத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது கமலாலயத்தில் பாஜக தொண்டர்கள் உற்சாகத்தில் பட்டாசு வெடித்து கொண்டாடி விடுகிறார்கள்.
ஆருத்ரால ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சது தப்பா? வீடியோ வெளியிட்டு மக்களை மகிழ்விச்சது தப்பா? எடப்பாடியை எடுபடியா வச்சுக்கிட்டது தப்பா? சீமான சின்ன வீடா கூப்பிட்டது தப்பா?
அடுத்த தலைவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடை கிடைத்திருக்கக்கூடிய நிலையில் nainar nagendran வேட்புமனு தாக்கல் செய்து போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிறார்.
இந்த நயினார் நாயெல்லாம் ஒரு ஆளா? அவனையெல்லாம் எதுக்கு தலைவராக்கிறாங்க?
அண்ணாமலை உங்களுக்கு வாழ்த்து சொன்னாரா?
அண்ணாமலை கொடுத்த பெண்ணு தான் இது. அவர் பெண்ணை கொடுத்து கையெழுத்து போட சொன்னாரு. என்ன கையை பிடிச்சு கொண்டு கொடுத்தாரு.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
நண்பேண்டா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதுல பாருங்க, வேலைக்கு சேர்த்தவனே ராயரு ரெண்டு நிமிஷம் தாங்க மேல எங்களையும் பார்த்தாரு. டக்குன்னு கையகால அமுக்காட்டாரு. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ.
ஏன் எலி?
உங்கள் அனைவரையும் இந்த என்டிஏ கூட்டணியின் விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
முதல் முதலாக உங்க அனைவருக்கும் இன்றைக்கு பங்குனி உத்திரத்தின் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
இந்த தேர்தல் தேசிய அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும் தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெற இருக்கிறது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது.
அதானே
அண்ணா, இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கேள்வி கேட்குறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க. ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் உட்காருங்கண்ணா, ஒரு ஒருத்தரை எந்திரிச்சு நில்லுங்க, அவங்க போடுவாங்க, பேசாதீங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
அவருக்கு மெமரி லாஸ், பழசெல்லாம் மறந்துட்டாரு, அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம்.
வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம். இப்ப வந்து நாங்க திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை. அதனால் ரொம்ப தெளிவா சொல்றோம், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது. வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி. அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம்.
நம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் பல இடங்களில் இந்த இந்த கூட்டணி போட்டியிட்டு இருக்கிறது.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
இதை கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடும். அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
மாநில தலைவர் பதவிக்கு கட்சியினுடைய அறிவுரையின்படியும் வேட்புமனு நான் தாக்கல் செய்திருக்கிறேன். வேட்புமனுவை அதிகாரிகள் முடிவெடுத்து என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
இனிமே நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அதுதான் மேய்க்கணும் போல.
இல்ல, பத்து ஆண்டு தொடர்ச்சியா அடிப்படை உறுப்பினர்னு கட்டுப்பாடு இருக்குது. நீங்க எட்டு ஆண்டு இருக்குதுங்கிறாங்க. அது அதோட
இல்ல, அதை பத்தி நீங்க தேர்தல் அதிகாரிகள்ட்ட தான் கேட்கணும்.
எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. இன்னும் டைம் இருக்கு, நாலு மணி நேரம் இன்னும்.
இல்ல, ஒட்டுமொத்த தலைமையுமே உங்களை தான் விருப்பம் கொடுத்துருக்காங்க. வேற யாரும் இது வரைக்கும் வர்ற மாதிரி இல்ல.
How do I tell you?
இல்ல, இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்கு. கொஞ்சம் வாசல்ல இறங்கி யாராவது வருவாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நாளை மாலை முடிவு அறிவிக்கப்படுமா சார்? நாளை ஸ்ரீவார திருமண மண்டபம்.
இல்ல, அதுவும் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அறிவு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரி இருக்கிறாங்க. எங்களது மதிப்புக்குரிய ஜெனரல் செக்ரட்டரி தருண் சுக் வந்திருக்கிறாங்க. இந்த மாநிலத்தில் மூன்று மாதமாக பணியாற்றிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
நீங்க அவங்கள்ட்ட நேரா போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தெல்லாம் சொல்லிடுவோம்.
தமிழக புதிய தலைவராக பொறுப்பு கிடைச்சுன்னா உங்களோட செயல்பாடு எப்படி இருக்குங்க?
என்ன வேணா நாளைக்கு வரட்டும். அந்த
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
பழனிசாமியினுடைய வருகை ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமியை மட்டும்தான் சந்திச்சிருக்காங்க. வேற யாரு? திரு ஓபிஎஸ், டிடிவி,
இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு இடையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. புயல் அடிக்கும், மழை பெய்யும், இப்போ வெயில் அடிக்கு, நல்ல பருவ சூழ்நிலை தமிழக மக்களுக்கு ஏற்பாடு கிடைக்கும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
உங்க தலைமையிலான மாநில செயல்பாடு எப்படி இருக்கும்?
அது நான் நானே எப்படி சொன்னா எப்படி? நான் இந்த நடைமுறையில நீங்க தான் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நீங்க தான் சொல்லணும்.
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
திரு அண்ணாமலை உங்களுக்கு வாழ்த்து சொன்னாரா?
அண்ணாமலை கொடுத்த பெண்ணு தான் இது.
இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அவர் பெண்ணை கொடுத்து கையெழுத்து போட சொன்னாரு. என்ன கையை பிடிச்சு கொண்டு கொடுத்தாரு.
So sad.
இது வந்து அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அவருடைய காலத்துல கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. யாருக்கும் மாற்ற முடியாது, மறுக்கவும் முடியாது.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
இன்னும் அவரோட உதவியோடு இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு உதவும்.
சாரி, எனக்கு தெரியாது. சரி, பரவாயில்ல.
அதிமுக ஒரு
வேற பொறுப்பு ஏதாவது கொடுக்க போறாங்களா? கொடுக்கணும் நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
அதாவது நான் இன்னைக்கு தான் நாமினேஷன் போட்டிருக்கேன். தலைவர்னு நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் முடிவு இருக்கு.
யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
நான் ஒரு மாநில பொறுப்பு தான். ஆனா அவருக்கு கொடுக்க வேண்டிய அகில இந்திய தலைமை அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுப்பார்கள் என்பது அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும்.
அப்படியா?
அதிமுகவுல நீண்ட காலம் பயணித்தவர் நீங்கள். நீங்க அதிமுக இப்ப பாஜகவோடு வந்திருக்கு, இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல முதல் முதலா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்க. ஒரு பெரும்பான்மையை பெற்றோம்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
அதே மாதிரி இப்பொழுது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, கைகோத்திருக்கிறது, மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
அது முடியாது, அது முடியாது.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு.
சந்தோஷம்.
அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கலைத்தேன்.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
ஆனா அதிமுக கூட்டணி தொடர்பா நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி கிட்ட அவர்கிட்ட பேசினாலே போதும், நாங்க ரைடு விட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அன்னைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி
ரொம்ப வாடுறானே.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
வாடாங்கிற போடாங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? மீசை பிடிச்ச முறுக்கு. நான் கசாப்பு கடையில வேலை பார்த்தவன்டா, வெட்டி கொன்னு போடுவான் போடுவா.
இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
நான் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இங்க இருந்து போயிடு.
கண்ணு மூடுங்க.
எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகள முக்கியமான கேள்வி, நான் அரசியலே தொடர வேண்டும்.
முதல்ல படி, இல்லைன்னா அண்ணாமலை மாதிரி தான் முழிக்கணும்.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும், நீ தோத்துட்ட அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
இவன் வேற காலையிலேயே வீடியோ பிடிக்க வந்துட்டான். எதுக்கு தான் வரானு தெரியல. ஆய் வேற முட்டுது. இந்த குளிர்ல ஆய் போனா வரவும் வராது. டேய் அண்ணா, என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா.
என் தந்தை
ஒரு தேசியவாதி
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே.
இறந்த துக்கத்தில் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் அவர்கள் உடனே வருத்தம் தெரிவித்து அதை பதிவு செய்தது எனக்கு மனதின் அடியாழத்திலிருந்து மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.
மரியாதைக்குரிய நமது உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இந்த செய்தியை கேட்டவுடனே என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது வருத்தத்தை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு துணை நிற்கிறது என்ற வார்த்தையும் சொன்னார்கள்.
எச்சு துப்பலான்னு கீழே குனிஞ்சேன். வாணியம்பாடி பசீர்பாய் குடும்பம் உங்களை அன்புடன் அழைக்கிறது அப்படின்னு இந்த பத்திரிகை கிடந்துச்சு. சரி, நம்மளும் சும்மா தானே கிடக்குறோம், குடும்பத்தோட போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடலாம்னு உன்னையும் கூப்பிட்டேன்.
அதே போல மரியாதைக்குரிய நட்டாஜி, சந்தோஷ்ஜி, அதே போல தமிழக முதலமைச்சர் அவர்கள், தமிழக எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள்,
மூதேவி ஒரு என்ன சொல்றது, அதை அது எந்த கணக்குலையுமே சேர்த்துக்க முடியாது. அது ஆறு மணிக்கு மேல வேற ஒரு உருவமா இருக்கும்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் தினகரன் அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், இன்னும் அவ்வளவு பேரும் வந்தார்கள். எல்லார் பெயரையும் சொன்னால் நான் அனைத்து பேரையும் சொன்னதாக எண்ணிக்கொண்டு அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம்.
குறிப்பாக இன்று மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் என் இல்லத்திற்கு வந்தது.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
என் தந்தை இருந்திருந்தால் எப்பொழுதுமே ஒரு தேசியவாதி, நமது நாட்டின் உள்துறை அமைச்சரே இல்லத்திற்கு வந்திருக்கிறார் என்று நினைக்கும் போது விண்ணில் இருந்து அவர் எவ்வளவு மகிழ்ந்திருப்பார் என்பதை என்னால் எண்ணியே பார்க்க முடியவில்லை.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
எப்பொழுதுமே என் தந்தையின் சிரிப்பு எனக்கு பிடிக்கும். பிடித்தது எதையாவது கொண்டு சென்றாலோ, அரசியல் ரீதியாக நல்ல செய்தியை சொன்னாலோ மனமுவந்து சிரிப்பார்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அந்த சிரிப்பை காண்பதற்கே நாங்கள் சில நேரம் காத்திருப்போம்.
சொல்லவே இல்ல.
இன்று நமது உள்துறை அமைச்சரே நம் இல்லம் தேடி வந்திருக்கிறார் என்னும் பொழுது விண்ணிலிருந்து அவர் சிரித்து கொண்டிருப்பார் என்ற மனநிறைவு எனக்கு ஏற்படுகிறது.
ஐயோ, கர்ம கர்மா, இப்படிலாம் நான் எங்க நினைச்சேன்? நான் நினைக்கவே இல்லப்பா.
மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்து தந்தை அப்பாவை பற்றி அவ்வளவும் தெரிந்துவிட்டு வந்திருந்தார்.
யோ, மூடிட்டு இருக்கியா?
அவர் பாராளுமன்றத்தில் தமிழில் பேசியது, பாத யாத்திரை செய்தது.
வேண்டாம்ப்பா, உன்னோட திருவிளையாடலை இதோட நிறுத்து.
நதிகளை இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது.
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, சும்மா இதெல்லாம் டிராமாடா, தேவையில்லாம டென்ஷன்.
அது மட்டுமல்ல, நான் நன்றி என்று சொல்லவுடன் பாரதிய ஜனதா கட்சி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதற்கெல்லாம் நன்றியெல்லாம் சொல்ல முடியாது என்று சொன்னபோது நான் உணவினை மனம் நெகிழ்ந்து போனேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
என் தந்தை முதலில் வேறு இயக்கத்தில் நான் சேர்ந்ததை அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவரின் துயரத்தில் பங்கு கொண்ட இந்த இயக்கம்
கேட்கல, சத்தமா
கேட்கல.
இதற்கு முன்னால் எந்த அளவிற்கு அவர் மகிழ்ந்தாரோ அதே போல விண்ணிலிருந்து அவர் மகிழ்ந்து கொண்டு எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார்.
பொய் சொல்றீங்க
என்ற காட்சி தான் என் மனக்கண்ணில் விரிகிறது.
போதும்பா, முடியல.
அதனால் பாரதிய ஜனதா கட்சி குடும்பத்திற்கும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் இதற்கெல்லாம் முதல் முதலில் வருத்தம் தெரிவித்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் மற்றும் தமிழகத்தை சார்ந்த அத்தனை தலைவர்களுக்கும் நான் உண்மையிலேயே மனமுவந்து சொல்கிறேன். பெயரைத்தான் பட்டியலிடவில்லையே தவிர அனைவரும் என் நெஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்.
Thank you, thank you.
ஒரு தேசியவாதிக்கு, ஒரு தமிழ் உணர்வுவாதிக்கு எந்த அளவிற்கு தமிழகம் மரியாதை செலுத்துகிறது என்று நீங்கள் தெரிவித்து விட்டீர்கள்.
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
தமிழகம் வாழ்க, தமிழ் வாழ்க. என் தந்தை சொன்னதைப் போல தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று தான் சின்ன வயதில் சொல்லி வளர்த்தார்கள். அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சி என்னை ஈர்த்தது.
தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
தேசபக்தர்களை கொண்டாடும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தேசபக்தராக என் தந்தைக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை மனமுவந்து நான் அடிபணிந்து நன்றி சொல்கிறேன்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வந்து ஐபிஎஸ் வேலையை வேலை இல்லாமல் பண்ணி உன்னை இன்னும் ரெண்டு வருஷம் வச்சிருப்பாங்களா? அப்புறம் மாத்திட்டு வேற ஆளு.
மானமுள்ள மானமுள்ள அண்ணாமலை வெக்கப்படும், அண்ணாமலை வெக்கப்படும், வெக்கப்படும். இதற்கு மயிர்க்கு மயிர் மயிர்.
ஏன் சார் அழுகுறீங்க?
நீ வந்து ஒரு குழு வச்சுக்கிட்டு தனியா சுத்தி தெரியணும்.
புதிய ஆட்சியாளர் வரணும்னா இந்த நான்சன் இந்த நான்சென்ஸ முதல்ல நிறுத்தணும்னே.
அண்ணாமலைக்கு ஒரு ரெண்டு நெட் நெட்டு கைண்டிஷன் நினைக்கிறேன்.
இருபதாயிரம் புத்தகம் படிச்சிருக்கேன், அறுபது அறுபதாயிரம் புத்தகம் படிச்சவர் அமைதியா போயிட்டாரு ஹரிவாசன் அண்ணல் அம்பேத்கர்.
ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
பல புத்தகங்களை எழுதின இறை என்போம் ஐயா எஸ் ராமகிருஷ்ணனும் எதுவும் பேசுறது இல்லை.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான், இங்கேயே தான் இருப்பான். இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன், எங்க நான் போக போறேன். அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். ஒரு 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 செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான், இங்க இருப்பான்.
ஒரு புத்தகம் எழுத பாதி நூலகத்தை படிக்க வேண்டியது இருக்குங்கிறான் ஒரு அறிஞன். ஒரு புத்தகம் எழுத. அப்ப வைரமுத்து எழுதின புத்தகத்துக்கு, எஸ் ராமகிருஷ்ணன் இறையன்பு எழுதின புத்தகத்துக்கு அதெல்லாம் எத்தனை நூலகத்தை படிக்கணும்?
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறேன்.
நம்ம தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து கட்சியையும் ஆட்சியையும் அங்கே அடகு வைத்து விட்டார்கள் அன்று என்ற குற்றச்சாட்டை அப்பொழுது சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்ப மறுபடியும் கொண்டு போய் அடகு கடைக்கு போய் அந்த வாசல்ல நின்னுட்டு இருக்காங்க. அந்த அடகு கடை வாசல்ல நிக்கிறவங்க வந்து என்ன நிபந்தனை வைக்க முடியும்?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.